எதுக்கு தமிழ் படம்? அதுதான் நான் ஃபேஸ் பண்ண முதல் question. Thing is that Tamil படம் எப்படி உருவாக்குவார்னு நான் டிசைட் பண்ணும்போது என்னை முத முதலாக சப்போர்ட் பண்ண என் producers. I'm basically Malayali. My relatives, lot of relatives inside Tamil Nadu and friends inside Tamil Nadu. Tamil எதுக்கு பண்ணதுன்னு this is the answer. Tamil பண்ணால் இந்தியா முழுவதும் சிரிக்கும். I mean attention got national. Malayalam பண்ணால் ஃபோர்டீன் ஸ்டேட்ஸ் மட்டும் இருக்கும், சாரி டிஸ்ட்ரிக்ட்ஸ் மட்டும் இருக்கும். That is the base reason. அப்புறம் இந்த Tamil movie, if there is no K L Praveen, Praveen K L or Jerome, my friends, it's not happen. Praveen sir நிறைய என்னை சப்போர்ட் பண்ணிட்டாரு. நான் வந்து ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட் ஏப்ரலில் இங்கே பண்ண போது அந்த டைமில் வந்து it's suspense right now. அந்த சப்ஜெக்ட்டு, அந்த ப்ரெஸ், அவர் ஆடியோ லான்ச்சில் அந்த டைட்டில் இதெல்லாமே அனௌன்ஸ் பண்ண போது. இது சின்ன ஒரு ப்ரெஸ் மீட் மட்டும். நம்ம this is not a hero heroine bounded script. இவர் எல்லாரும் இந்த சப்ஜெக்டில் இருக்கு நிறைய வித்தியாசமான ரோல் பண்ணது. ஒரு வாட்டி ரியா சார் சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு the campus, he is playing a campus role, and Maqbool Salman also said uh, he is also playing campus. It's not a campus movie, it's a thriller, hardcore thriller. இது நான் சப்ஜெக்ட் ஜோனர் என்ன எனக்கு வந்து I can't explain because it's a thriller. நீங்கள் எதுக்கு தமிழ் படம், அந்த ஆன்சர் ஸ்க்ரீனில் இருக்கும். Thanks என்னை சப்போர்ட் பண்ண media people, press, my friends, my relatives, my wife especially, <laughs> she is not here, and uh, my crew members, especially my cameraman, associate director, uh, any uh, all departments inside. And a big salute to uh, Mister Praveen K L, uh, because uh, if he is not here, I can't. That's the thing. Thank you, sir. And uh, one of my close, close friend, Jerome, he is uh, standing next to me. Uh, <laughs> every time I am coming in Chennai, he is always uh, with me. And uh, Producers, especially every movie record producers. நம்ம வந்து மலையாளத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் மூவி மலையாளத்தில் சூப்பர் ஸ்டார், மெகா ஸ்டார் எல்லாமே வச்சு பண்ணிட்டாரு. இப்போ நம்ம பேனர் மலையாளத்தில் இரு ஒரு பேனர் மரிக்கார் ஃபிலிம்ஸ். இங்கே வந்து நம்ம சின்ன சின்ன ஒரு சின்ன நாலு லெட்டர் மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டாரு. அது தமிழுக்காக சேஞ்ச் பண்ணிட்டாரு. அது வந்து மரிக்கார் ஆர்ட்ஸ். மற்றபடி எல்லாமே அந்த company, parent companies Marikar Films, and we are going to launch this thing in Marikar Arts banner. அப்புறம் நம்ம நிறைய ப்ரெஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணி நம்ம அந்த அளவுக்கு மலையாளத்தில் வந்துச்சு. இங்கேயும் நம்ம அந்த சப்போர்ட் தான் எதிர்பார்க்குது. And I am I love Tamil industry, hard core fan of Tamil industry. That's why I'm doing Tamil film. எனக்கு வந்து மலையாளத்தில் படம் பண்ணதுக்கு ஆசையே இல்லை. ஆனால் எனக்கு படம் பண்ணதுக்கு தமிழில் மட்டும் ஆசை. I am not doing any Malayalam film next four year. Thank you.